அன்புக்கும் பிரியத்துக்கும் பாத்திரங்களாகிய சகோதர சகோதரிகளே, தேவனின் வாழ்க்கையில் செய்த இன்னொரு ஆச்சரியமான காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னவென்றால், நான் ரட்சிக்கப்பட்டிருந்தும் பாவ மன்னிப்பை பெற்றிருந்தும் பரிசுத்தாவியை பெற்று அந்நிய பாஷை பேசி கொண்டிருந்தும் மற்றவர்களை மன்னிக்கிறதில் நான் குறைவுள்ளவனாகவே இருந்தேன். இப்படி இருக்கிற நிலைமையில் மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் என்னோடு கூட பேசினது. பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, ஆறு பதினாலு மத்தேயு, மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கு மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவருக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். அப்படின்னா இந்த ரெண்டு வசனம் என்ன சொல்லுகிறது? பாவ மன்னிப்பு, அதாவது மன்னிப்பின் நிச்சயம் உங்களுக்கு வேணும்னாக்கா மற்றவர்களை மன்னியுங்கள். எனக்குள்ளே அந்த சத்தியம் இல்லாமல் இருந்தது. நான் என்னை ரட்சிக்கப்பட்டவனாகவும் நீதிமானாகவும் மற்றவர்கள் செய்த குற குற்றத்தை பார்க்கும்போது அவளை குற்றப்படுத்துவனாகவுமே இருந்தேன். இந்த வசனம் எனக்குள்ளே வந்த பிறகு, ஆண்டவரே என்னை மன்னிக்கிறவனாய் மாற்றும். தவறு இருந்தாலும் பிழை இருந்தாலும் அவளை நேசித்து மன்னித்து நேசித்து அன்பு காட்டுகிற ஒரு கிறிஸ்தவனாக ஒரு போதகனாக என்னை மாற்றும் என்று இந்த வசன அடிப்படையில் தேவனிடத்தில் கேட்டேன். அவர் அந்த அந்த மன்னிக்கிற சுவாபத்தை யார் என்ன செய்தாலும் எனக்கு விரோதமாக இந்த கடந்த சில வருஷங்கள் அநேகர் எனக்கு விரோதமாய் பேசியிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அதை நினைத்து எரிச்சல் அடைவதில்லை, கோபம் அடைவதில்லை. மாறாக அவர்களுக்காக ஜெபிக்க ஆண்டவர் அப்படிப்பட்ட மன்னிப்பின் ஆவி எனக்கு தந்திருக்கிற நினைக்கும் போது நம்முடைய ஆண்டவராகிய இந்த பரிசுத்த ஆவியானவர், இந்த இயேசு கிறிஸ்து மன்னிக்கிற தேவன் என்பதை என் வாழ்க்கையில் நான் நிரூபித்து அனுபவிக்கும்படி செய்த அந்த திரியேக தேவனுக்கு நன்றி சொல்லி இந்த சாட்சியை பகிர கிடைத்த அந்த நேரத்துக்கு நன்றி சொல்லி முடிக்கிறேன். Thank you.